பாநாயகர் நடுலையோட நடக்கல அவர் அவர் பேச அந்த ஆசனத்தில் கொண்டு இப்படிப்பட்ட கருத்துகளை சொல்வது வேதனை அளிக்கின்றது ஒரு சட்டப்பேரவை அமர்ந்து கொண்டால் செயல்பட வேண்டும் இதற்கு அதுக்கு என்ன இருக்குது மொட்டத்தலை மழை முடிச்சு போடுற மாதிரி இருக்குது இந்த பிரச்சனை வேற அந்த பிரச்சனை வேற ஏதாவது இணைத்து பேசுவது சட்டப்பேரவைத் தலைவருக்கு அழகல்ல சட்டப்பேரவை சட்டமன்றத்தை தான் நடத்த வேணும் அரசியல் பேசுவதற்கு அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அரசியல் பேசுவது முறையல்ல அரசியல் அந்த தலைவருடைய ராஜினாமா செய்திட்டு வந்து அரசியல் அந்த பொழுது பேசுவது வருத்தம் பளிக்கிறது நடுலையோடு ஒரு சட்டப்பேரவை தலைவர் நடந்து கொள்ள வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று பல்வேறு ஜாதி அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள் அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்ல ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று இதற்கு அரசாணை நாங்கள் வெளியிட்டோம் அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுதே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கு உண்டான பூர்வாங்க பணிகள் அத்தனையும் தொடர்ந்தது அதற்காக ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய ஏ குலசேகரன் அவர்களை நாங்கள் நியமித்தோம் அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கு தேவையான அலுவலகங்கள் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு ஆறு மாதத்திற்குள் தமிழ்நாடு எங்கும் சென்று இந்த குழு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று காலம் நிர்ணயிக்கப்பட்டது பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது ஆட்சி மாற்றத்திற்கு திராவிட ஆட்சி வந்து அந்த காலக்கெடுவை நீடிக்கவில்லை காலாவதி ஆகிவிட்டது இதையெல்லாம் வேண்டும் என்று திட்டமிட்டு சபாநாயகர் தெரிவிப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு தலைவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்ட அரசாங்கம் அறிவிப்பு அரசாங்கம் பணிகளை அமுக அரசாங்கம் முன்னேற்ற கழக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் கால கால ஆறு மாதத்திற்குள் முடிகின்ற போது காலம் ஆறு மாத காலம் பொழுது அதை கால நீடிப்பு செய்திருந்தால் அது தொடர்ந்து இருக்கும் அதை நீடிப்பை செய்யாதது திமுக நடிக்கிறாங்க ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு இருந்து பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை விதிக்கு உட்பட்டு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கொண்டு வருகின்ற பொழுது இந்த பிரச்சனையுடைய ஆழத்தை கருதி மாண்பு பேரவைத் தலைவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் வேண்டும் என்ற திட்டமிட்டு எங்களுக்கு அனுமதியை மறுப்பது வருத்ததையும் வேதனையும் அளிக்கிறது இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள் பிரதான எதிர்க்கட்சி அனைத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எதிர்க்கட்சியினுடைய கடமை கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்த எண்ணிக்கை அறுபதாக அதிகரித்து விட்டது நாள்தோறும் மரணத்தினுடைய எண்ணிக்கை கொண்டே இருக்கின்றது சிகிச்சை பெறுவது எண்ணிக்கை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் இருக்கின்றார்கள் பல பேருக்கு கண்ணு தெரியவில்லை பார்வை இழப்பு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது இத கூட மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் அவருடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே விதியின் கீழ் நாங்கள் இழுப்பதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கின்றார்கள் வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிருக்கின்றார்கள் இது வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது இந்த அரசு மக்களுக்கு நன்மை செய்யவில்லை மக்களுடைய பிரச்சனை அணுக அணுகவில்லை எதிர்கட்சியில் ஒடுக்கத்தான் இன்றைக்கு நாடே பதறி இருக்கின்றது நெஞ்சம் பதறுகிறது இன்றைக்கு பல பேர் இறந்து குடும்பம் அனாதியாக பேர் உயிருக்கு போராடி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனை கூட இந்த அவைகளை எடுத்து வாதிக்கவில்லை என்றால் சட்டமன்றத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் எப்படி பாடுபட முடியும்